வணக்கம். Ramesh S. Balsekar எழுதிய the only way to live புத்தகம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம் இன்னைக்கு.
ஆமா, நிச்சயமா.
வாழ்க்கைனா என்ன, நாம எப்படி வாழணும், அப்புறம் முக்கியமா உண்மையான மன அமைதி அது எப்படி கிடைக்குன்னு நிறைய அடிப்படையான கேள்விகளை இந்த புக்கு கேக்குது இல்லையா?
கரெக்ட். இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவுங்கிறத பத்தி பேசுது.
ஆமா, அதான் முக்கியம். சோ இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த புத்தகத்தோட சாராம்சம், அதோட முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு விளக்க போறோம். யதார்த்தம்னா என்ன, நம்மகிட்ட அந்த ஃப்ரீ will, அதாவது சுய விருப்பம் இருக்கா இல்லையா, அப்புறம் சந்தோஷம்னா என்ன, இது எல்லாம் பார்க்கலாம்.
சரி, இந்த புத்தகத்தோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில உண்மையான மன அமைதி அடையிறது எப்படிங்கிறது தான்.
அது எப்படி? என்ன சொல்றாரு ஆசிரியர்? அப்ப யாரு செய்றா?
எல்லாம் ஒரு பெரிய பிரபஞ்ச நியதி இருக்கு இல்லையா, அதன்படி நடக்கிற நிகழ்வுகள் தான் எல்லாமே. இந்த உண்மையை நாம முழுசா புரிஞ்சுக்கிட்டா போதும், மன அமைதி தானா வரும்னு சொல்றாரு.
கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நான் செய்யல, எல்லாம் தானா நடக்குதுன்னு சொல்றத எப்படி சொல்றது, நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
புரியுது. அதுக்கு தான் அவர் ஒரு கதை சொல்றாரு ஆரம்பத்திலே.
ஓ, அந்த கள்ள நோட்டு கதை தானே?
ஆமா ஆமா. ஒருத்தருக்கு ஒரு பழைய வீடு கிடைக்குது. அதை க்ளீன் பண்ணும்போது பரன்ல ஒரு பெட்டி நிறைய பணம் கிடைக்குது.
சூப்பர்.
பயங்கர சந்தோஷம் அவருக்கு. ஆனா அத பேங்க்ல கொண்டு போனா எல்லாமே கள்ள நோட்டுன்னு சொல்லிடுறாங்க, செல்லாத நோட்டு.
என்னாச்சு? ஆடடா, மொத்த சந்தோஷமும் போச்சே.
ஆமா. இது எதுக்குன்னா, நாம ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு முடிவு பண்றோம் பாருங்க, அது அந்த பணம் கிடைச்ச மாதிரி. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது நம்ம கையில இல்ல. 3 வாய்ப்பு இருக்கு.
என்னென்ன?
1, நாம ஆசைப்பட்டது நடக்கலாம். 2, நடக்காம போகலாம். 3, நாம சுத்தமா எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்கலாம். அது நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம்.
சரி.
இதுல எது நடக்குதுங்கிறத நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. அதுதான் அந்த கள்ள நோட்டோட மதிப்பு மாதிரி. அது விதி இல்லைன்னா பிரபஞ்ச நியதின்னு அவர் சொல்றாரு.
ஓகே ஓகே, இந்த ஐடியாவோட புத்தகத்துக்குள்ள போகலாம். முத கேள்வி, வாழ்க்கையில நாம அதிகமா தேடுறது என்ன?
சிம்பிள் பதில், சந்தோஷம் இல்லைன்னா மன அமைதி.
ஆமா, ஆனா நம்மள எத்தனை பேர் எப்பவுமே சந்தோஷமா இருக்கும், இல்ல அமைதியா இருக்கும்?
ரொம்ப கம்மிதானே.
உண்மைதான். ஏன் அப்படி? அதுக்கு புத்தரோட ஒரு மேற்கோள ஆசிரியர் சொல்றாரு.
என்ன அது?
நிகழ்வுகள் நடக்கின்றன, செயல்கள் செய்யப்படுகின்றன, ஆனா எந்த செயலையும் செய்யும் தனிநபர் யாரும் இல்லை.
இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. ஆமா, இந்த ஒரு வரியை நீங்க உண்மையா உணர்ந்துட்டா பழி போடுறது, குற்ற உணர்வு, அவமானம், வெறுப்பு, இது எதுக்குமே இடம் இருக்காது.
ஏன்னா செய்யறதுக்கு ஆள் இல்லங்கறதாலையா?
அதேதான். நான் செஞ்சேன்னு பெருமையும் பட முடியாது, அவன் செஞ்சான்னு கோபமும் பட முடியாது. ஏன்னா அந்த நான் அவன்ங்கிற தனிப்பட்ட செய்பவர் இல்லையே.
இதுதான் மன அமைதிக்கு வழிங்கிறாரு.
ஆனா இப்போ எனக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அத நான் படல, அது தானா நடக்குதுன்னு எப்படி சார் நினைக்க முடியும்? அதை உணர்றது நான் தானே?
நல்ல கேள்வி. இதுக்கு புத்தகம் லைஃப் ஹேப்பன்ஸ், அதாவது வாழ்க்கை நடக்கிறதுன்னு ஒரு தலைப்புல விளக்குது.
சொல்லுங்க.
கோபம், பயம் மாதிரி உணர்ச்சிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட உடல் மன அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல ஏற்படுற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், பயாலஜிக்கல் ரெஸ்பான்ஸ், அவ்வளவுதான்.
ஓ.
அது அந்த உடம்பு அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம ஜீன்ஸ், நம்ம வளர்ந்த விதம், நம்ம கண்டிஷனிங், இது எல்லாம் பொறுத்தது.
அப்போ அது நான் கோபப்படுறேன் இல்லையா?
இல்ல, அந்த உடல் நலம் அப்படி ரியாக்ட் பண்ணுது. இத புரிஞ்சுக்கிட்டா மத்தவங்க நம்ம மேல கோபப்பட்டா கூட அதை பர்சனலா எடுத்துக்க மாட்டோம். ஓ, அவரோட சிஸ்டம் இப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
நீங்க ஜீன்ஸ் கண்டிஷனிங்னு சொன்னீங்க. அப்போ நம்ம கேரக்டர், நம்ம பழக்க வழக்கம் எல்லாமே ப்ரீடிட்டர்மின்டா? நமக்குன்னு சுயமா யோசிச்சு முடிவெடுக்கிற சக்தி இல்லையா?
ஓரளவுக்கு அப்படிதான் புத்தகம் சொல்லுது. நம்ம அடிப்படை இயல்பு ஜீன்ஸ்ல இருந்தும் நம்ம வளர்ப்பு கண்டிஷனிங்ல இருந்தும் வருது. இது ரெண்டுமே நாம தேர்ந்தெடுத்ததா?
இல்லதான்.
நம்ம விருப்பு, வெறுப்பு, நம்பிக்கை, பயம் எல்லாமே இந்த கண்டிஷனிங் தான். அப்போ நாம எடுக்கிற முடிவு நிஜமாவே சுதந்திரமானதா, இல்ல இந்த புரோகிராமிங் படி எடுக்கப்படுதா? இதுதான் கேள்வி.
அப்போ சுய விருப்பம்?
அது இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. ஆனா அதோட மூலம் நம்ம கையில இல்ல, அதோட விளைவும் நம்ம கையில இல்லைன்னு Balsekar அழுத்தமா சொல்றாரு.
இதுல அகங்காரம், அதாவது ஈகோ பத்தி பேசுறாங்களே, அது என்னது?
அகங்காரம்னா ரொம்ப சிம்பிள். இந்த உடல் மன அமைப்ப நான்னு நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுதான்.
ஓஹோ.
நம்ம நினைவுகள், நம்ம கண்டிஷனிங், நம்ம அடையாளங்கள். நான் ஒரு டாக்டர், நான் ஒரு இந்தியன், நான் பணக்காரன், ஏழை, இதெல்லாத்தையும் சேர்த்து நான்னு நினைக்கிறோம்.
சரி.
ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நான் செய்பவன், சென்ஸ் ஆஃப் பர்சனல் டூவர்ஷிப்ங்கிற உணர்வு.
ஆமா, நாம தான் எல்லாம் செய்யறோம்னு நினைக்கிறோம்.
அந்த உணர்வு தான் நான் வேற மத்தவங்க வேறங்கிற பிரிவினையை உண்டாக்குது. அது ஒரு ஜெயில் மாதிரி.
அப்போ ஞானிக்கும் சாதாரண ஆளுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்களுக்கும் அகங்காரம் இருக்குமா?
ஞானிக்கும் உடல் மன அமைப்பு இருக்கு. ஆனா அந்த முக்கியமான வித்தியாசம் அந்த நான் செய்பவன்கிற உணர்வு தான். அது ஞானிக்கிட்ட சுத்தமா இருக்காது.
அப்படியா?
ஆமா, அவருக்கும் பசிக்கும், தூக்கம் வரும், வேலை செய்வாரு. ஆனா அந்த செயல்களுக்கு அவர் உரிமை கொண்டாட மாட்டாரு. இது ஏன் வழியா நடக்குது, நான் ஒரு கருவின்னு உணர்வார்.
ஓ, அதனாலதான் உங்களுக்கு குற்ற உணர்ச்சி, பெருமை, பொறாமை இதெல்லாம் வர்றது இல்லையா?
கரெக்ட். அந்த செய்பவன் இல்லாம போயிட்டா இதெல்லாம் எப்படி வரும்?
சரி, இந்த நான் செய்பவன்ங்கிற எண்ணத்தை விடுறது தான் முக்கியம் தெரியுது. அதுக்கு புத்தகம் வழி சொல்லுதா? பகுதி மனம், முழு மனம்னு ஏதோ சொல்றாங்களே.
ஆமா, ரெண்டு விதமான மனநிலையை பத்தி பேசுது. ஒன்னு பகுதி மனம், பார்ஷியல் மைண்ட்.
அது என்ன?
அதுதான் நம்மளோட நார்மல் மைண்ட். எப்பவும் எதையாவது யோசிச்சுட்டே இருக்கும். நம்ம கண்டிஷனிங் படி தான் வேலை செய்யும். நேத்து நடந்தது நினைக்கும், நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படும்.
பிரிச்சு பார்க்கும், நல்லது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணும் இல்லையா?
அதேதான், எப்பவும் ஒரு பரபரப்பு. இதுதான் பகுதி மனம்.
அப்போ முழு மனம், ஹோல் மைண்ட்.
அது இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ரொம்ப அமைதியா இருக்கும். எந்த கண்டிஷனிங்கும் இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம விஷயங்களை இருப்பதை உள்ளவாறே பார்க்கும்.
நிகழ்காலத்துல இருக்குமா?
நிச்சயமா. நிகழ்கணத்துல நிலிச்சு நிற்கும். அங்க நான்கிற எண்ணமோ நான் செய்பவன்கிற உணர்வோ கிடையாது. எல்லாம் ஒண்ணு, எல்லாம் கனெக்டடுங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வு இருக்கும். அதுதான் ஞான நிலை.
கேட்கவே நல்லா இருக்கு. இந்த முழு மனநிலையை அடைய என்ன வழி?
இதுக்கு புத்தகம் சொல்ற சாவி விழிப்புணர்வு, அவேர்னஸ்.
தியானம் மாதிரி ஏதாவது டெக்னிக்கா?
இல்ல, இது ஒரு டெக்னிக் இல்ல, இது ஒரு நிலை. நடக்கிற விஷயங்களையும் மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஜஸ்ட் கவனிக்கிறது. எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம சும்மா பார்க்கறது.
செயலற்ற நிலையில கவனிக்கிறது.
ஆமா, இது நாமளா செய்ய முடியாது. நம்ம புரிதல் அதிகமாக ஆக இது தானா நிகழும். இந்த அவேர்னஸ் தான் மனசோட தப்பான பேட்டர்ன்ஸையும் கண்டிஷனிங்கையும் கரைக்கும். அமைதிக்கும் தெளிவுக்கும் வழிவகுக்கும்.
அப்போ உண்மையான சந்தோஷங்கிறது இதுதானா? இந்த விழிப்புணர்வோட முழு மனசோட இருக்கிறது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. புத்தகம் சந்தோஷம்னா என்னன்னு சொல்லும்போது அது ஒரேடியா இன்பமா இருக்கிறது இல்லைன்னு சொல்லுது.
என்னே?
அது துன்பம் இல்லாத ஒரு நிலை. அதாவது பிரச்சனை இல்லாம இருக்கிறது இல்ல, பிரச்சனைகளை ஏத்துக்கிற மனப்பக்குவம்.
ஓ, இருப்பதை உள்ளவாறே ஏத்துக்கிறது.
ஆமா, அதோடு நான் செய்பவன்கிற எண்ணத்துல இருந்து விடுபடுறது. இது ரெண்டும் தான் துன்பமில்லாத நிலைக்கு வழி. அஷ்டாவக்ர கீதை சொல்ற மாதிரி.
என்ன சொல்லுது?
எப்போ இந்த உடம்பு நான் பண்றேங்கிற எண்ணத்தை விட்டுட்டு அந்த பிரக்ஞையில, கான்சியஸ்னஸ்ல ரிலாக்ஸா இருக்கோ, அந்த நிமிஷமே விடுதலை, அந்த நிமிஷமே சந்தோஷம்.
நாம எப்பவும் எதிர்காலத்துல சந்தோஷம் வரும், பாதுகாப்பு கிடைக்கும் தேடுறோமே.
அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி தேடிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த நிமிஷத்துல இருக்கிற அமைதியை கூட நம்ம மிஸ் பண்றோம்னு புத்தகம் சொல்லுது.
உண்மைதான்.
வாழ்க்கை நல்லா போகணும்னா நமக்கு பகுத்தறிவும் வேணும், அதாவது இந்த பகுதி மனம். அதே சமயம் உள்ளுணர்வும் முழு மனசோட அமைதியும் வேணும்.
ஆனா நாம
நம்ம முதல் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ரெண்டாவது மறந்துட்டோம். அதனாலதான் இவ்ளோ குழப்பம்.
சரி, இப்போ இந்த தத்துவங்கள்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்கலாம். உதாரணமா உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ்.
ம் ம்
நான் செய்பவன் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா உறவுகள் எப்படி மாறும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட பெரும்பாலான உறவுகள் ஒண்ணு தேவைக்காக, இல்லைன்னா ஒரு பரஸ்பர திருப்திக்காக தான் இருக்கு.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான்.
ஆனா உண்மையான ஒரு இணக்கமான உறவுக்கு என்ன தேவை? பணிவு, சகிப்புத்தன்மை.
அதை நாமளே வளர்ப்புக்க முடியாதா?
கஷ்டம். ஆனா எப்போ நான் செய்பவன் இல்லை, அடுத்தவங்களும் அவங்க இயல்புப்படி அவங்க கண்டிஷனிங் படி தான் இருக்காங்க, அவங்களும் ஒரு கருவிதான்னு நமக்கு புரியுதோ, அப்போ அந்த பணிவும் சகிப்புத்தன்மையும் தானா வரும். அடுத்தவங்கள போட்டியாளரா பார்க்க மாட்டோம். அவங்களும் இந்த பிரபஞ்ச நாடகத்துல நம்ம கூட நடிக்கிறவங்கன்னு தோணும்.
அன்பு பத்தியும் இதே மாதிரி வேற பார்வை இருக்குமா? லவ்.
நிச்சயமா. நாம அன்புன்னு நினைக்கிறது ஒண்ணு எமோஷனல் அட்டாச்மெண்ட், இல்லன்னா பொசசிவ்னஸ்.
ஆமா.
ஆனா Balsekar சொல்ற அன்பு அப்படிப்பட்டதில்ல. அது ஒரு மனநிலை. அங்க சுயநலம் இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது, அகங்காரம், அந்த நான்கிற எண்ணம் அமைதியா இருக்கும்போது அந்த அன்பு தானா வெளிப்படும். அது ஒருத்தர் மேல மட்டும் இல்ல, எல்லா உயிர்கள் மேலேயும் இருக்கும்.
ஆண் பெண் உறவுகள்ல வர்ற சண்டை சச்சரவுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அதுலயும் இந்த அகங்காரம் தான் மெயின் வில்லன். யார் பெரியவர், யார் கண்ட்ரோல் பண்றதுங்கிற அந்த பவர் ஸ்ட்ரகிள் தான் காரணம்.
ஆமாம்.
ரெண்டு பேருமே தங்களை செய்பவர்களா நினைச்சுக்கிட்டு அவங்கவங்க இஷ்டத்தை அடுத்தவங்க மேல திணிக்க பார்க்கும்போது தான் பிரச்சனை வருது.
அப்போ என்ன பண்ணணும்?
அந்த நான் செய்பவன்கிற இல்லாத ஒரு விஷயத்த ரெண்டு பேரும் தியாகம் பண்ண தயாரா இருந்தா அங்க சமாதானம் தானா வரும்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ தனிமை, விமர்சனம், சண்டை இதுக்கெல்லாம் கூட இதே அகங்காரம் தான் காரணமா?
அதேதான். தனிமை ஏன் வருது? நாம மத்தவங்களோட உண்மையா பழகாம அவங்கள பத்தி நாமளே ஒரு இமேஜ் வச்சிருக்கோம்.
ஆமா.
அந்த இமேஜ் உடைஞ்சா ஏமாற்றமும் தனிமையும் வருது. அடுத்தவங்கள விமர்சனம் பண்றதும் தப்பு சொல்றதும் நம்மகிட்டயே பணிவு இல்ல, நாமளே நம்மள சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம்.
நான் சரி, நீ தப்புங்கிற எண்ணம்.
அது அந்த நாங்கிற பிரிவினையிலிருந்து தான் வருது. சண்டைகளும் அப்படிதான். நான் செய்பவன் இல்ல, இது இப்படிதான் நடக்குதுன்னு புரிஞ்சா யாரையும் குறை சொல்ல மாட்டோம், யார்கிட்டயும் சண்டை போட தோணாது.
அடுத்தவங்க பண்றது அவங்க கண்டிஷனிங் படி நடக்குதுன்னு தோணுமா?
ஆமா, ஒரு நிகழ்வா தெரியும்.
சரி, கடைசியா வெற்றி, தோல்வி, அப்புறம் வேலை, இத பத்தி என்ன சொல்றாங்க?
வெற்றி தோல்விங்கிறது நம்ம திறமையால மட்டும் வர்றதில்ல, அது பிரபஞ்ச நியதிப்படி விதிப்படி நடக்குது.
இதை ஏத்துக்கிட்டா?
தோல்வி வந்தா ரொம்ப உடைஞ்சு போக மாட்டோம். வெற்றி வந்தா தலக்கணம் வராது. பேலன்ஸ்டா இருக்கலாம்.
வேலை பத்தி?
நாம் இப்போ சம்பளத்துக்காக பலனுக்காக வேலை செய்றோம். ஆனா கீதை சொல்ற மாதிரி பலன்ல பற்று இல்லாம கடமையை செய்யறது தான் உண்மையான கர்ம யோகம்.
வேலைய ஒரு சேவையா பார்க்கணுமா?
ஆமா, பிரபஞ்சத்துக்கே நம்ம பங்களிப்பா பார்த்தா அதுவே ஒரு தியானம் மாதிரி அமைதி தரும்னு புத்தகம் சொல்லுது.
ஆஹா, சுத்தி சுத்தி எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் செய்பவன் அல்ல, எல்லாம் பிரபஞ்ச நியதிப்படி நடக்குதுங்கிற ஒரே பாயிண்ட்ல முடிக்கிறாரு Balsekar.
ஆமா, அதுதான் அந்த கோர் ஐடியா. அந்த ஒரு புரிதல் வந்துட்டா வாழ்க்கைய பார்க்கிற விதமே மாறிடும். அமைதி, இணக்கம், தெளிவு இதெல்லாம் பை ப்ராடக்ட்ஸ் மாதிரி.
புத்தகத்தோட கடைசியில ஆன்மீக பாதை, தியானம், கடவுள் பத்தி எல்லாம் கூட பேசுறாங்களே, அத கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
ஓ, நிச்சயமா. உலக விஷயங்கள் மேல இருக்கிற பற்று விடுறது இருக்கு இல்லையா, டிஸ்பாஷன், அது கூட நம்ம முயற்சியால வர்றது இல்லையா?
அப்போ
அதுவும் இறையருளால, பொருட்களோட நிலையற்ற தன்மையை நாம உணர்றதால தானே வர்றது. ஆன்மீக தேடலும் அப்படிதான், அதுவும் விதிக்கப்பட்டது. அதுல முன்னேற்றம்ங்கிறது நம்ம எஃபர்ட் போடுறதுல இல்ல, நம்ம அகங்காரம் சும்மா இருந்தாலே போதும்.
தியானம் பத்தி?
உண்மையான தியானம்னா நான் தியானம் பண்றேங்கிற எண்ணமே இல்லாம சும்மா விழிப்புணர்வோட இருக்கிறது.
எண்ணங்களை நிறுத்தாம அதை புரிஞ்சுக்கிறது.
கடவுள், மதம் பத்தி.
நம்ம நம்பிக்கைகள், அவநம்பிக்கைகள் எல்லாமே நம்ம மனசோட கற்பனைகள் தான். உண்மையான ஆன்மீகம்ங்கிறது சுய அறிவும் நான் செய்பவன் இல்லைங்கிற உணர்வும் வர்றதுதான்.
மரண பயம்.
அது கூட நம்ம அகங்காரத்தை இழந்துடுவோமோ, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை விட்டுடுவோமோங்கிற பயம்தான். தினமும் கடந்த காலத்துக்கு செத்து நிகழ்கணத்துல வாழ்ந்தா அந்த பயம் போயிடும்னு சொல்றாரு.
ஆக மொத்தம் இவ்ளோ தூரம் பேசினதுக்கு அப்புறம் Balsekar சொல்ற வாழ்வதற்கான ஒரே வழி, the only way to live என்னென்ன ஒரே வரியில சொல்லணும்னா?
ரொம்ப சிம்பிளா சொன்னா இறைவனை போல வாழ்றது.
அப்படின்னா?
நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் அது இறை சித்தமா ஏத்துக்கிறது, இல்ல பிரபஞ்ச நியதியா ஏத்துக்கிறது.
நம்ம செயல்கள்.
நம்ம இயல்புப்படி நமக்கு சரின்னு தோன்றத நம்ம சுய விருப்பப்படி செய்யறது. ஆனா அதோட ரிசல்ட் நம்ம கையில இல்லைங்கிற தெளிவோட இருக்கிறது.
இதனால என்ன லாபம்?
யாரையும் பழி போட மாட்டோம், குற்ற உணர்ச்சி இருக்காது, வெறுப்பு பொறாம இருக்காது, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்பட மாட்டோம், எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட மாட்டோம். இந்த நிமிஷத்துல முழுமையா விழிப்புணர்வோட வாழ்வோம். இதுதான் அவர் சொல்ற அமைதியா சந்தோஷமா வாழ்றதுக்கான ஒரே வழி.
ரொம்ப ஆழமான பார்வை, தெளிவா புரிய வச்சிட்டீங்க. அதாவது நாம செயல்களை செய்யறதில்ல, வாழ்க்கை நம்ம உடல் மனம் வழியா நடக்கிற ஒரு பெரிய காஸ்மிக் ஈவெண்ட். இத உணர்ந்து ஏத்துக்கிட்டா அமைதி, சந்தோஷம் தானா வரும்.
கரெக்ட். இப்போ நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நம்ம சுய விருப்பம், நம்ம உணர்வுகள், நம்ம செயல்கள் எல்லாமே அந்த பிரபஞ்ச நீதிப்படி நம்ம ஜீன்ஸ், கண்டிஷனிங் படி நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அப்படி பார்த்தா நாம கோவப்படுறது, தப்பு பண்றது, வருத்தப்படுறது இதுவும் அந்த நீதிப்படி தானே நடக்கணும்.
ஆமா, லாஜிக்கலா பார்த்தா அப்படிதான்.
அப்போ நாம எப்படி அந்த நீதிக்கு எதிரா போக முடியும்? எல்லாமே அவ செயல்னா நம்ம நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் கூட அவனோட லீலை தானே. இந்த ஆங்கிள் யோசிச்சா உங்களுடைய செயல்களையும் மத்தவங்க செயல்களையும் நீங்க எப்படி பாப்பீங்க? இது உங்க பார்வையில என்ன மாற்றத்தை கொண்டு வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப நன்றி. இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்ச உங்களுக்கும் நன்றி. Ramesh Balsekarோட இந்த கருத்துக்களையும் நீங்களும் யோசிச்சு பாருங்க. அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.